சீமான் அவர் சொல்கிறார், மதுரை விமான நிலையத்துக்கு முத்துராமலிங்க தேவர் பேரை வைக்கணும்னு ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம என்ன சொன்னோம், அதுதான் கரெக்ட். அவர் நேதாஜியுடைய சிஷியர், நாங்கள் சப்போர்ட் பண்ணி தான் ஆகணும். ஜாதியெல்லாம் இங்கே கிடையாது, நாங்கள் ஜாதியெல்லாம் பார்க்குறது இல்லை, நம்புறவங்க நம்புங்க, நம்பாத. ஆனால் நம்ம எதை பேசினாலும் இந்த ஜாதி வெறியர்கள் இருக்கான், அவன் பூரா அதில் வந்து ஜாதியை கொண்டு வர்றான். நல்ல விஷயத்தை அவர் வந்து தேசிய தலைவர் பா பதினோரு வருஷம் ஜெயிலில் இருந்தார், பிரம்மச்சாரி, ஒரு தப்பு பண்ணாத சித்தர் மாதிரி இருந்தவர் அப்படின்னு எல்லாம் பார்த்தோன்னா அவருக்கு ஒரு ஜாதி இதுக்குன்னே சுற்றுறான், ஜாதி வெறியதில் அவருக்கு அதை வைக்கக்கூடாது அப்படிங்கிறான். அதுக்கப்புறம் சொன்னோம், அந்த வஉசி பேரை வந்து இதுக்கு வைக்கணும், தூத்துக்குடி விமான நிலையத்துக்கு, அதுலேயுமா ஜாதி இருக்குது, தேசத்தியாகி அப்படின்னு ரெண்டையும் சொல்லிட்டு வரோம். இன்றைக்கி சீமான் என்ன சொல்கிறாரு, மதுரை விமான நிலையத்துக்கு பாண்டிய மன்னர்கள் பேர் வைக்கணுமா?
எங்களுக்கு ஒரு பெருமை இருக்குது, வரலாற்று பெருமை. பாண்டியன் நெடுஞ்செழியன் தலையணங்கானத்து செருவென்ற பாண்டியன் நெடுஞ்செழியன் வைங்க, யாரும் எதிர்க்க மாட்டாங்க. புரியுது? ஏன்னா நாங்கள் எல்லாரும் பாண்டியர் மக்கள், எங்களுக்கு எவனும் இல்லை, எங்கள் பாட்டன் பேரை வச்சுட்டு போ.
பாண்டிய மன்னர் ஒருத்தரா ரெண்டு பேரா? சீமான் கணக்கு தெரியுமா உங்களுக்கு? பாண்டிய மன்னர்கள் எத்தனை பேர்னு கணக்கு தெரியுமா? மொத்தம் எத்தனை மன்னர்கள்னு, அதில் தரை சிலந்து விழுங்குறவங்க யாருன்னு தெரியுமா? அந்த ஆள் ஒரு பேரை சொல்லி அவர் பேர் பாண்டிய மன்னன் வைக்கணும்னு சொல்ல வேண்டியது தானே. அது இல்லாமல் பாண்டிய மன்னர்கள் பேரை வைக்கணுமா? ஏன்னா இவங்கெல்லாம் தமிழர்களா தெரியலையா? உங்கள் சாட்டை சேனலில் சாட்டை துரைமுருகன் வீடியோ நேற்று பார்த்தேன். அவர் சொல்கிறார் முத்துராமலிங்க தேவர் பேர் வைக்கிறது தான் கரெக்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா அவர் தொழிலாளர்களுக்கு சப்போர்ட்டாக இருந்தார், தொழிற்சங்கங்களுக்கு தலைவராக இருந்தார், தொழிலாளர்கள் அமைப்புக்கு தலைவராக இருந்தார்னு உங்கள் கட்சியை சேர்ந்தவரையும் சொல்கிறார். ஆனால் நீங்கள் வந்துக்கிட்டு பாண்டிய மன்னன் பேர் வைக்கணும், இந்த பாண்டியன் பேர் பாண்டிய மன்னன் பேர் சொல்லி ரெண்டு ஜாதிக்குள்ளே சண்டை இழுத்து விட்டா பார்த்தாலும் நீங்கள் தமிழர்கள்னு சொல்கிறீங்களே, தமிழனில் த இது யாருக்காச்சும் பேர் வச்சா உங்களுக்கு எதுக்கு, உங்களுக்கு ஏன் கோபம் வருது? அவர் பேர் வச்சா கோபமா? அவர் வெள்ளைக்காரனுக்கே இது விட்ட பண்ணவர். ஜல்லிக்கட்டு நடக்கும்போது ராஜாஜி வெள்ளைக்கார துறையை கூட்டிகிட்டு வந்தார், கவர்னர் ஜெனரல் பாருங்க ஜல்லிக்கட்டுன்னு. உடனே ஒரு அறிக்கை விட்டார், டே இந்த தடவை ஜல்லிக்கட்டை நடத்தாத, வெள்ளைக்காரன்ட்ட வந்து இவர்களெல்லாம் எப்படிப்பட்ட முரடர்கள் அப்படின்னு சொல்லி காமிச்சு நம்மளை காட்டி கொடுப்பதற்காக வெள்ளைக்காரர் துறை வருகிறான், நிறுத்து ஜல்லிக்கட்டுன்னாரு. தமிழ் தமிழ்நாட்டில் முதன் முதலில் ஜல்லிக்கட்டு அப்போ தான் நிறுத்தப்பட்டது. அப்படிப்பட்ட மக்கள் ஆதரவு கொண்டவர், தென் தமிழ்நாட்டுக்காக குரல் கொடுத்தவர். அவர் பேர் விமான நிலையத்தை வச்சா உங்களுக்கு ஏன் கோவம் வருது சீமானு? உங்களுக்கு அவர் தமிழர் இல்லையா? தமிழன் தமிழன்கிறீங்க, தமிழனையே பிரித்து பார்க்குறீங்க, தமிழன் வந்துட்டால் ஜாதியை பார்க்குறீங்க. சீமான் அவர்களுக்கு கண்டனத்தை தெரிவிச்சுக்கிறோம். வாயை மூடிட்டு சும்மா இருங்க. என்ன வச்சா என்ன இருக்குது, ஒரு தமிழனுக்கு தானே வைக்கிறாங்க. அப்புறம் நீங்கள் இவர் நாயக்க மன்னர்களை தான் திட்டினீங்க, என்ன அவன் தமிழன் இல்லைன்னு. தமிழ் தலைவர்களையும் திட்டணுமா?
அதனால் சீமான் பார்த்து பேசுங்கள். பெரிய தலைவர்கள் எல்லாம் உங்களை மாதிரி தலைவர்கள், அவங்க உங்களை மாதிரி தலைவர்களா? எப்படிப்பட்ட தலைவர்கள்? எவ்வளவு ஒரு ஒழுக்கத்தோடு இருந்தவங்க. சம்பளத்தை கூட ஒரு சம்பளம் கூட வாங்கினதில்லை அவங்கெல்லாம் எம்பியாக இருந்தபோது. அவங்க வஉசியெல்லாம் எப்படிப்பட்டால் இன்றைக்கி இருக்கிற அரசியல்வாதிகள்லாம் அவங்கக்கிட்ட நிற்க முடியுமா? அவங்களுக்கு தகுதி இல்லை இருக்க அவங்களோடு நீங்கள் இருக்கிறதுக்கு. எப்படிப்பட்ட அரசியலை இன்றைக்கி அரசியல்வாதிகள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நாட்டுக்காக தியாகம் செஞ்சு ஜெயிலுக்கு போய் பதினோரு வருஷம் ஜெயிலில் இருந்தவங்க அவங்க. வஉசி எல்லாம் வந்துக்கிட்டு பாவம் கப்பலே விற்று கப்பலே போச்சு அவருக்கு. கப்பலோட்டிய தமிழன்னையாக வச்சான், கப்பல் சொந்தமாக வச்சுருந்தவர். இவர்களெல்லாம் கிட்டக்க நிற்க முடியுமா உங்களை மாதிரி தலைவர்கள் எல்லாம்? சீமானவர்களுக்கு கடுமையான கண்டனத்தை இந்த பிரச்சனையில் தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுடைய ஸ்டாண்டு இதுதான். இப்போ என்ன உடனே பேர் வச்சிட போகிறாங்களா? இல்லை. எங்களுடைய ஸ்டாண்டு மதுரைக்கு பசும்பொன் முத்துராமலிங்கத்து மதுரை விமான நிலையத்துக்கும் தூத்துக்குடி விமான நிலையத்துக்கு வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களுக்கு பேரும் வைக்க வேண்டும் என்பது எங்களது உறுதியான கோரிக்கை. அதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் தமிழர்களின் விரோதிகள் அப்படிங்கிற கருத்தை இறுதி கருத்தாக பதிவு செய்ய விரும்புகிறோம்.